இதுக்கு மேலேயும் எதையும் ஒளிச்சு மறைச்சு ரகசியங்களை காப்பாற்றி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சுமியை பற்றின எல்லா ரகசியங்களையும் நான் ஏன் என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணங்கள் எல்லாத்தையுமே உங்கள் முன்னால் இப்போ புட்டு புட்டு வைக்க போகிறேன். இது வந்து என் மனசில் உள்ள ஒரு உண்மையின் வெளிப்பாடு, சரியா? யாரையும் இது மனசு புண்படுத்தியிருந்தாலோ இல்லை சுமியோடைய சப்போர்ட்டர் இதுக்கு வந்து எதிர்ப்பு குரல் தெரிவித்தாலோ அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுத்து பொறுத்து போக முடியும். ரொம்ப பேர் கேட்குற ஒரே விஷயம், எதுக்காக சுமியை விட்டு நீங்கள் பிரிஞ்சிங்க, எதுக்காக, அவங்க நல்லா தானே இருக்காங்க, கலருக்கு கலரு, அழகுக்கு அழகு, ஐஸ்வர்யா ராயோட தங்கச்சி மாதிரி இருக்காங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்காங்களே, பொறுமையின் சிகரமாக இருக்காங்களே, இவங்களை விட்டு எதுக்காக நீங்கள் பிரிஞ்சிங்க, நல்லா தானே இருந்தாங்க, நல்லா தானே இருக்கு உங்கள் குடும்பம், உங்களுக்காக சிங்கக்குட்டியாக 3 ஆம்பளை பிள்ளைகளை பெற்று கொடுத்துருக்காங்க, அது போக இப்போ உங்களுக்கு குடும்பம் பேரன் எல்லாம் இருந்தும் இன்னமும் ஏன் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் போய் ஒட்டாமல் உரசாமல் ஏன் அந்த கேப்லேயே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்கு உண்டான விடைக்கு உண்டான வீடியோ தான் இந்த வீடியோ, சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நேற்றே நீங்கள் ஒரு விஷயம், முதல்ல சுமிக்கு வந்து ஒரு எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இது கண்டன குரல். முதல்ல இதை நான் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் ஏன் வந்து சுமியை விட்டு பிரிஞ்சேங்கிறதுக்கு உண்டான அந்த ரகசியத்தை உங்கள் முன்னால் உடைக்கிறேன். சுமி, உனக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நல்லா கேட்டுக்க. என் லைவில் வந்து என் ஃபோனில் என் கூட பேசுகிறவங்க என் தங்கச்சிங்க, அவங்களுடைய கருத்துக்களையும் சுதந்திரமாக பேசுகிறதுக்கும் நான் முழு உரிமை கொடுத்துருக்கேன். நேற்று நைட்டு லைவில் 10 மணி லைவில் ஒரு சகோதரி பேசுனாங்க, நல்ல அருமையான கருத்துக்களை சொன்னாங்க. சூர்யாவை பற்றியும் சுமியை பற்றியும் அப்படி எடைக்கேட தராசில் போட்ட மாதிரி நிறுத்து சொன்ன மாதிரி சொன்னாங்க. ரொம்ப பேர் அவங்களுடைய கருத்துக்கு நல்ல ஒரு பாராட்டை கொடுத்தீங்க. சூப்பராக பேசுகிறீங்க சகோதரி. உண்மையிலே வந்து சூர்யாவோட நிலைமை இன்றைய நிலைமை அதுதான். எவ்வளவுதான் வந்து அண்ணே வந்து சூர்யாவுக்கு நல்லது செஞ்சாலும் சுமி மேலே ஒரு பக்கம் ஒரு கண் இருக்கத்தான் செய்யுது, அவங்க குடும்பம்னு இருக்குது. சூர்யா அதனால தான் வந்து உங்களுக்கு உங்கள் மேலே வந்து ஒரு முரட்டுத்தனமான ஒரு காதலையும் அன்பையும் வச்சுருக்காங்க. 6 வருஷமாக உங்களுக்காகவே வாழ்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையாக இருங்க, என்ன இருந்தாலும் இன்னமும் குடும்பம் குடும்பம்னு போகாதீங்க, சூர்யாவை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சில பல கருத்துக்களை சூர்யாவுக்கு ஆதரவாக அவங்க சொன்னாங்க. எத்தனையோ பேர் வந்து நேற்று ஃபோன் காலில் பேசினாங்க. எல்லார் ஃபோன் காலை விடையும் அவங்க பேசுனது ஒரு ஹைலைட்டாக கேட்குறதுக்கே நல்லா இருந்துச்சு. சூர்யாவுமே அதுக்கப்புறம் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து பார்த்தீங்களா அந்த சகோதரி எப்படி பேசுகிறாங்க பாருங்கள், அதுதாங்க உண்மை, என் மனசில் உள்ளதை பூரா அப்படியே அந்த அம்மா கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லி சூர்யாவே ஒரு நிமிஷம் நெகிழ்ந்துட்டான். அந்த அளவுக்கு அந்த சந்தோஷம் எங்களுக்கு ரொம்ப நேரம் நிலைக்கலை. நாங்கள் 2 பேரும் ஆமாம் சூர்யா உன்னை நானும் புரிஞ்சுக்கிறல, இப்படித்தான் நீ வந்து எனக்காக நீ ஏங்கிக்கிட்டு இருக்க, எனக்கு வந்து தன்னால் வந்து நீ சொல்லும்போது புரியலை, ஒரு 4 பேர் சொல்லும்போது எனக்கு இது புரியுது சூர்யா அப்படின்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் பரஸ்பரமாக பேசி சந்தோஷமாக ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, அந்த லைவ் முடிஞ்சு 10வது நிமிஷம் சுமி ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுது. என்ன போடுது?
இந்த எப்பயும் போடும் பாருங்க, இந்த கூத்தியாளுக்கு சப்போர்ட் பண்ணுற கூத்தியாக்களே, அவருக்கு விளக்கு பிடிக்கிற அவளுக்கு விளக்கு பிடிக்கிற இவளுகளே அவளுகளே அப்படின்னு சொல்லி போட்டு கிழிக்கும் பாருங்க. அதே பாணியில் நேற்று அந்த அப்பாவி பொண்ணு, அந்த என் கூட வாட்ஸ்அப்பில் கடைசியாக ஒரு கால் பேசின அந்த பொண்ணுக்கு தேவையில்லாத மிரட்டல். நீ என்ன வந்து கள்ளக்காதலுக்கு சப்போர்ட் பண்ணுறியா? நீ வந்து என்ன அவங்க ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுகிற, என்னை ரொம்ப கேவலமாக பேசுகிற, உனக்கெல்லாம் வந்து அறிவு இல்லையா? உன்னை நாளைக்கு நான் வச்சு செய்கிறேன், உன்னை நான் கிழிச்சு தொங்க விட்றேன் அப்படின்ட்டு இதெல்லாம் என்ன ஒரு பேச்சா உனக்கு? சுமி, இப்பயும் சொல்கிறேன், உன் விஷயத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே ஒதுங்கிட்டோம், நானும் சூர்யாவும். நீ தான் தேவையில்லாமல் இப்போ உள்ளே புகுந்து வம்புழுத்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவாக பேசுகிறவங்கள தேவையில்லாமல் வந்து கொலை மிரட்டல் விடுற மாதிரி பேசுகிறது, அவங்கள வந்து நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேங்கிறது, லைவில் கழுவி ஊற்றிடுவேங்கிறது. அதுக்கு தான் அந்த அம்மா பயந்து பயந்து பேசிச்சு. ஐயோ இப்போ நீங்கள் வேறு என் பேரை சொல்லிட்டீங்க, நாளைக்கு அந்த சுமிங்கிற அம்மா என்னைய போட்டு என்ன கிளி கிழிக்க போகுதோ அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கும் போதே தயங்கி தயங்கி தான் பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஆனால் பார்த்துக்குருவோம், நான் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கேன், நான் பேசுனா என்னங்கிறதன்னு சொல்லி அந்த அம்மா தைரியமாக அதோடைய கருத்தை சொல்ல ஆரம்பிச்சிச்சு. உடனே அதையும் போட்டிருக்கா கம்யூனிட்டி போஸ்ட்டில், என்ன உனக்கு பெரிய ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி அந்த அம்மாவை உரண்டை இழுக்கிற வம்புழுக்கிற. நான் என்ன சொல்கிறேன், உன்னைய எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, நாங்கள் ஒதுங்கி போயிட்டோம். அப்போ உன் வேலையை பார்த்துட்டு நீ போக வேண்டியதுதானே? எதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க சூர்யாவுக்கு ஆதரவாக பேசுகிறவங்கள நீ எதுக்கு கழுவி ஊற்றணும்? அது போக ஏற்கனவே இப்போ எங்கள் வீடியோவை வச்சே நீ கழுவி ஊற்றுற, நல்லா பார்த்தாச்சு. என்னைய வச்சு என் வீடியோவை ட்ரோல் பண்ணுற, சூர்யா பேசுகிறத வச்சு ட்ரோல் பண்ணுற, அந்த சிரிப்பு சிரிக்கிற, இதை பார்க்கும்போதே எங்களுக்கு எரிச்சலும் வேதனையும் வருத்தமும் தான் வருது. பார்க்குறவங்களுக்கும் எரிச்சல், எங்களுக்கும் எரிச்சல், மன உளைச்சல். இதுக்கு செட்டப் கிளவி எவ்வளவோ தேவலை. அது ஒரு மணி நேரம் பேசிட்டு போனாலும் நம்ம அதெல்லாம் ஒரு பேச்சாவே பொருட்டாவே மதிக்கிறது இல்லை. இன்னைக்கு வந்து அது போய் எங்கே இருக்குது பத்தியா? இப்படித்தான் பேசி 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 வாயால் வண்ணம் குழஞ்சு இன்னைக்கு போய் ஜெயிலுக்குள்ள கிடக்கு. அதே மாதிரி நீ வர்றப்ப பேசி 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 வாயால் வண்ணம் குழையிற, எல்லார் வாயிலையும் விழுகிற, என்ன அந்த பொம்பளை இப்படி பேசிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி எல்லாருமே உன்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்குன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுத்தாச்சு, உனக்குன்னு ஒரு சேனலை வச்சு கொடுத்தாச்சு. நீ ஒதுங்கிக்க எங்களை ஆளை விடுனாலும் கேட்க மாட்டேங்கிற, பின்னாலே எங்களை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்க. இது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன், சரியா? இது எச்சரிக்கை கொடுத்துட்டோம். திருப்பி திருப்பி வந்து உள்ளே வந்து பேசி பிரச்சனையை உண்டு பண்ணி எங்களுக்கு கமாண்டு பண்ணுறவங்களையும் ஃபோனில் பேசுகிறவங்களையும் எதிர்த்தாலோ இல்லை அவங்களுக்கு எதிராக அவதூறு பேசினாலோ நானே உன் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன், ரைட்டா? இனிமேல் உனக்காகலாம் கருணை காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாவது, சுமியை விட்டு நான் ஏன் பிரிஞ்சேன், இதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நினைக்கிறீங்க சூர்யா தான் வந்து கோவக்காரி, ஆத்திரப்படுறவ, சூர்யா எதுனாலும் வந்து பிரச்சனையை வந்து இப்போ சுமி வீட்டுக்கு போகிறேன்னு வைங்க, அன்னைக்கு வந்து சூர்யாவுக்கு பிடிக்காது. பிரச்சனையில் வந்து அதிகமாக என்னை வந்து நேசிக்கிறதுனால தான் அந்த ஒரு இது கோபமும் வருது. ஆனால் சூர்யாவை கூட ஒரு பங்கில் சேர்த்துக்கிறலாம். சூர்யாவை விட 100 மடங்கு கோபக்காரி, வேஷக்காரி, போட்டு கொடுக்கறதுல பட்டன் போடுறதுல பயங்கரமான திருகல் பிடிச்சவ இந்த சுமிங்கிறவ. நான் எப்படி சொல்கிறேன்னு சொல்லவ, ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதையாவது எடுத்து அடிக்கிறது, மண்டையை உடைக்கிறது, பருப்பு மத்து, தேங்காய் எடுக்கிற அந்த தேங்காய் துருவி, அப்புறம் வந்து வேற இந்த என்னது அருவாமனை, எதுனாலும் சரிதான், கைக்கு கிடைக்கிறத எடுத்து பூரி கட்டை, கைக்கு கிடைக்கிறதெல்லாம் எடுத்து எரியிறது. அதனால நம்மளுக்கு எவ்வளவு ஆபத்துங்கிறதெல்லாம் உணர்றதே கிடையாது. என் முதுகை காட்டினேன்னா என் முதுகுல எத்தனை காயம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். மூஞ்சிக்கு நேரம் அடிக்கிறதே கிடையாது, நேருக்கு நேரம் மோதுறதே கிடையாது. எதா இருந்தாலும் எதையாவது ஒன்று தூக்கி ஒரே எரி, அப்படி எரியிற எரியில என் முதுகுல வந்து குத்தி ஒரு தடவைலாம் ரம்ஜானுக்கு பிரியாணி போட்டுனா பார்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன் உட்காந்து. நான் எப்பயுமே ரம்ஜான்னா வந்து அப்போ கம்பெனியில் வந்து நான் மேனேஜராக இருந்ததுனால கம்பெனி ஸ்டாப்புகளுக்கும் பக்கத்தில் இருக்கிற கம்பெனி, இப்போ டிவிஎஸ், பஜாஜ், இப்போ நான் ஒரு ஷோரூமில் இருப்பேன் ஹீரோனா ஹோண்டா கம்பெனிக்கும் பார்சலு. ஏன்னா ஹோண்டா கம்பெனிலே நான் வேலை பார்த்துருக்கேன். அதனால் அங்கே இருக்க ஸ்டாப்புகளுக்கு, எங்கள் கம்பெனி டிவிஎஸ் கம்பெனி, எல்லா கம்பெனிக்கும் பிரியாணி கொடுக்குறது என்னுடைய வழக்கம். அப்போ பிரியாணியில் வந்து இப்போ ஒரு கம்பெனி மேனேஜரு, ஒரு முக்கியமான ஆட்கள் அப்படின்னா ஒரு 4 கறி துண்டு சேர்த்து போட்டு பாக்கெட் போடுவேன். இல்லையா அவங்களுக்கும் சொல்லி தனியாக தூக்குவாளியில் போடுவேன். இந்த வேலை பார்க்குற ஸ்டாஃப்களுக்கு வந்து தனியாக சேல்ஸ் ரெப்பு, அப்புறம் அதுக்கு அடுத்து அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி தனித்தனியாக வந்து ஒரு பெரிய ஓனர் அப்படின்னா அவருக்கு வந்து நிறையா ஒரு அரை கிலோ கறி போடுவேன். கொஞ்சம் அதுக்கு அடுத்து மேனேஜர் அப்படின்னா 1/4 கிலோ கறி. அதுக்கடுத்து சேல்ஸ் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு 100 கிராம். அதுக்கடுத்து சேல்ஸ் ரெப்பு அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு 2 துண்டு 3 துண்டு கறி போட்டு இப்படி பிரித்து பிரித்து போட்டு பாக்கெட் போடுவேன். சரி, இது என்னமோ என் மேலே தப்பு தான், இதை சொல்லலாம்ல வாயை திறந்து. இதை விட்டுவிட்டு பின்னால் இருந்து கையில் கிடைக்கிறத எடுத்து மண்டையில் இருந்தா பூரி உருட்டுற அந்த கட்டையை எடுத்து ஒரு எரி எரிஞ்சா, எரிஞ்சு மண்டையில் அடிச்சு புஷ்ஷுன்னு வீங்கி போச்சுங்க. பூரி இது வீங்கின மாதிரி மண்டை வீங்கி போச்சு. அந்த கட்டையில் அடித்தது கொப்பளம் மாதிரி புஷ்ஷு புஷ்ஷுன்னு. ஒரு படத்தில் அந்த வடிவேலுக்கு ஒரு கொட்டு கொட்டிட்டு போவாங்க தெரியுமா? கொட்டுனோடனே யார் கொட்டுனதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக வரிசையாக கொட்டை விடுவாங்க. கொட்டை விட்டு கொட்டை விட்டு கொட்டை விட்டு அவருக்கு பணியார மாதிரி வீங்கி போயிடும் மண்டை. அதை மாதிரி இவ பூரிக்கட்டை எடுத்து எரிஞ்சு எரியல என் மண்டை உச்சி மண்டை பாடி சோடா, வடிவேலுக்கு பாடி சோடா மண்டை வீங்கும் பாருங்க, அந்த மாதிரி உச்சி மண்டை புஷ்ஷுன்னு வீங்கி போச்சு, பழுத்துருச்சு. என்னன்னு கேட்டா, நீ எதுக்கு இப்படி வந்து கறியை வந்து அவருக்கு கூட போடுற, இவருக்கு குறைச்சி போடுற, இவங்களுக்கு ஏன் இவ்வளோ கம்மியாக போடுற? கறி கொடுத்தா ரம்ஜானுக்கு கொடுத்தா எல்லா பேத்துக்கும் சமமாக கொடுக்கணும். ஒரு ஆளுக்கு ஓனருக்கு கூட மேனேஜருக்கு அதை விட கொஞ்சம் கம்மி, நீ என்ன பாகுபாடு பார்க்குற, உனக்கு எப்படி இறைவன் வந்து அல்லாஹ் வந்து நல்லதை செய்வார் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கட்டையை கொண்டு எரிஞ்சான்.
நான் என்ன சொல்கிறேன், அதாவது எனக்குன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குல்ல, ஒரு கம்பெனியில் வந்து ஓனருக்கு வந்து எப்படி கொடுக்கணும், யாராக இருந்தாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. அதுக்காக சேல்ஸ் ரெப்புக்கும் கறி அதுக்கு மேனேஜருக்கும் ஒரே லெவலில் வந்து கொடுக்க மாட்டாங்க. அங்கங்கே ஒரு சிறப்பு கவனிப்பு கவனிச்சாதான் நம்மளுக்கு நாளைக்கு வந்து அவங்க ஒரு சில சலுகைகள், சிறப்பு சலுகைகள் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். யாருக்கு எப்படி வந்து கொடுக்கணும், நம்ம தொழிலில் எப்படி போகணும் நேக்கா, யாருக்கு வந்து அவங்கள திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் ஒருத்தவங்களுக்கு கூட ஒருத்தவங்களுக்கு குறைச்சலும் நான் போடுறேன். வருஷம் பூரமாக கொடுக்குறோம், என்றைக்கோ ஒரு நாள் வருஷத்தில் 2 நாள் ரம்ஜானு பக்ரீத்து அவ்வளவுதான். நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ, இப்போ நான் ஓனருக்கு நான் அவ்வளோ 1 கிலோ கறி போட்டு கொடுத்தா தான் ஓனர் எனக்கு தீபாவளிக்கு 1.5 கிலோ ஸ்வீட்டு கொடுப்பாரு. அதே மாதிரி மேனேஜருக்கு வந்து அரை கிலோ கறி போட்டால் தான் மேனேஜர் எனக்கு அரை கிலோ ஸ்வீட்டு தருவார். ஆக யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியும்ல. சேல்ஸ் ரெப்புக்கு நான் போய் வந்து அவ்வளோ கறி அள்ளி போட்டு கொடுத்தேன்னா சேல்ஸ் ரெப்பு சாப்பிட்டுட்டு பேசாமல் அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். ஆக எனக்கு தெரியும், எனக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு இவளுக்கு தகுதி கிடையாது. இதைத்தான் நான் சொல்கிறேன். ஆக அடிக்கிறது பூரிக்கட்டையை வச்சு அடிக்கிறது. அதே மாதிரி சட்டை அவளுக்கு பிடிச்ச கலர் சட்டை தான் எடுக்கணும். நான் மாற்றி எடுத்துட்டு வைங்களேன், அந்த சட்டை எப்படி தெரியுமா கிழிப்பா, நேரடியாக பட்டன் அத்து கிழிக்க மாட்டான். முதுகு பக்கம் வந்து தேங்காய் துருவி இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு முதுகுல ஒரு குத்து குத்தி சர்ன்னு கிருட்டு கிருட்டுன்னு இழுத்து அப்படியே கிழிச்சு விட்டுருவா. முதுகுல அணில் எப்படி 3 கோடு இருக்கும், அதை மாதிரி என் முதுகுல வெக்கத்தை விட்டு சொல்கிறேன், என் முதுகுல 3 கோடு இருக்கு. அது எப்போ ஏற்பட்டது தெரியுமா? 7-8 வருஷத்துக்கு முன்னால, சூர்யா கூட வர்றதுக்கு முன்னால அந்த முதுகுல வந்து அப்படி குத்துன குத்துல தேங்காய் துருவில பரண்டுன பரண்டுல சட்டையும் தோலும் முதுகோட கிழிஞ்சு அப்படியே அப்படியே நான் அவ்வளோ தூரம் ரத்த காயத்தோட போய் ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனவன். ஆக அடி உதையில சூர்யாவை விட சூர்யாவே பிச்சை வாங்கணும் அந்த அளவுக்கு அடிப்பா, கொடுமைப்படுத்துவா. ஏன் என்னைய சுதந்திரமா செயல்பட விட மாட்டா. இங்க எப்படி நான் காலையில எந்திரிச்சு இவங்களுக்கு எப்படி தோசை ஊற்றி மாவு இதெல்லாம் வாங்கி ஒரு காலத்தில் கொடுத்தேனோ இதே மாதிரி தான் சுமிக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே பால் அரை லிட்டரு பால், எங்கள் பப்பு 1.0 ஒன்று இருந்துச்சு, இது 2.0, ஃபஸ்ட்டு 1.0 இருந்துச்சு, அதுக்கு அரை லிட்டரு பால், வீட்டுக்கு இவங்களுக்கு அரை லிட்டரு பால், பூஸ்ட் பாக்கெட்டு, ஹார்லிக்ஸ் பாக்கெட். அப்போல்லாம் கஷ்டம், அதாவது இவ்வளவு தூரம் செல்வாக்கு கிடையாது. அரை கிலோ பூஸ்ட் கூட வாங்க மாட்டேன், ஹார்லிக்ஸ் கூட அரை கிலோ வாங்க மாட்டேன். 5 ரூபா பாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்கெட்டில் 3 பசங்களுக்கும் 5-5 ரூபாய்க்கு பூஸ்ட்டு. அதில் 2 பேர் பூஸ்ட் குடிப்பேன், ஒருத்தன் அன்வருங்கிறவன் ஹார்லிக்ஸ் குடிப்பேன். ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு, இறந்து போன பையன் 3 பேத்துக்கு ஒரு பாக்கெட் பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு. எனக்கு வெறும் கடைசியில் மிச்சம் இருந்தால் டீ காப்பி, இல்லைன்னா காலையில் போய் மன்மதன் காப்பி பார்ல அங்கே பழங்கானத்தை ரவுண்டானா கிட்ட ஒரு டீ குடிப்பேன், அவ்வளவுதான். இவங்களுக்கு தான் காலையிலேருந்து பால் வாங்குறதுலேருந்து பூஸ்ட்டு ஹார்லிக்ஸு மாவு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து இட்லி ஊற்றி நானே தேங்காய் சட்னி புதினா சட்னி தக்காளி சட்னின்னு விதவிதமாக அரைச்சி இவங்களுக்கெல்லாம் காலையிலே ரெடி பண்ணி வச்சு ஸ்கூலுக்கு போகும்போது டிஃபனில் வச்சு நானே கொண்டு போய் கொடுத்து பசங்களை கூப்பிட்டு வர்றதுலேருந்து எல்லாம் பார்ப்பேன். ஆனாலும் என்னை அடிமையாக வச்சுருந்தாங்க. கடைசியாக நான் எப்போ வீட்டை விட்டு வெளியே வந்தேன்னா, தேங்காய் எடுக்கிற அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, சில்லு போடுவாங்க.
அண்ணாச்சி கடையில் பார்த்தீங்கன்னா தேங்காயை உடச்சிட்டு தேங்காய் தண்ணியை வந்து கொடுப்பாங்க, நம்ம குடிச்சிருவோம். அதை வந்து உள்ளே கீத்து போடுவாங்க. அப்போ வந்து 1 ரூபா 50 காசுக்கு சில்லு கிடைக்கும். அந்த சில்லு போடுற இது இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் இது எடுக்கிறது, அதை வச்சு என் வாயிலேயே வங்கு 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 வங்குன்னு குத்தி, நீ அவளை பார்க்க போவியா? அப்போ நான் வந்து திருப்பூருக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். கொரோனா டயத்துக்கெல்லாம் முன்னால் திருப்பூருக்கு போயிட்டு செட்டிப்பாளையத்தில் இருந்தப்ப அப்பப்போ போவேன் வருவேன். வண்டி விற்க போகிறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு திருப்பூருக்கு செட்டிப்பாளையத்துக்கு போவேன். இது வண்டி விற்க போன இடத்துல ஒரு வட்டம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அவர் வந்தாரா, வண்டி கொடுக்க வந்தாரா? அவர் கொடுத்துட்டு நேத்தே போயிட்டாரம்மா ரூபா வாங்கிட்டு அப்படின்ட்டாங்க. நான் என்ன சொல்லி வச்சிருந்தேன், பணம் கொடுக்கல, நைட்டு செட்டில்மெண்ட் ஆகலாம். அப்போ ஆட்டோ கன்சல்ட்டிங்னா வண்டியை கொடுப்போம், கொடுத்துட்டு வந்து ரூபா கேட்போம், உடனே இருந்தால் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா நாளைக்கு வாங்கிக்கோங்க சார் அப்படிம்பாங்க. அப்போ கூகுள் பே பேடிஎம்லாம் கிடையாது, கையோடு தான் பணம் வாங்கணும், நம்ம வாங்கிட்டு தான் வருவோம். அதனால ரூம் போட்டு தங்கிடுவோம் ஒரு சில நாள். அப்படி வந்து ஒரு நாள் என்ன பண்ணேன், எங்கேயோ கொடுக்க வண்டி கொடுக்க போனேன், ஒட்டஞ்சத்திரம் பழனிக்கு வண்டி கொடுக்க போனேன். பழனி மேட்டர்லாம் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். பழனிக்கே வண்டி வந்து டூ வீலர் ஆட்டோ கன்சல்டிங் இருந்தப்ப வண்டி கொடுக்க போவேன். அதை வச்சு தான் இவ வந்து அங்கே எனக்கு வந்து ஒரு அப்பாட்டி இருக்கு, இவர் வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பொருளையை கிளப்பி விட்டது. நான் போனது வண்டி கொடுக்க, வண்டி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு வருவேன். இல்லைன்னா அங்கேயே வந்து சரக்கு அடிச்சிட்டேன்னா நைட் நேரம் மட்டையாயிருவேன். அதனால ரூம் போட்டு தங்கிட்டு மறுநாள் தான் வருவேன். இது இயற்கையாக நடக்கிறது. அதை வச்சு ஒரு கட்டுக்கதை கட்டி விட்டான். பழனிக்கு எனக்கு அங்கே ஒரு வப்பாட்டி இருக்கு, இவரை போய் பார்த்துட்டு வர்றாருன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பினான். அப்படித்தான் ஒரு வட்ட சூர்யாவை அப்பதான் பழகுன புதுசு. அப்போ பழனிக்கு போயிட்டு அப்படியே நேராக திருப்பூர் போயிட்டேன். போயிட்டு சூர்யாவை பார்க்கறதுக்காக அவங்க சூர்யா வீட்டில் ஸ்டே பண்ணிட்டேன். கேட்டப்ப என்ன சொன்னேன், பணம் வாங்குறதுக்கு வந்தேன், லாட்ஜில் ரூம் போட்டேன், நாளைக்கு தான் பணம் ஆகும்ட்டாங்க, அதனால இருந்து வாங்கிட்டு வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லிட்டு சூர்யாவை பார்க்க போயிட்டேன். அப்போ அந்த ஆட்டோ கன்சல்டிங்க்கு ஃபோன் நம்பரை எனக்கு தெரியாமல் இப்போ எப்படி எடுக்கிறா நம்பரெல்லாம் ஃபோன் எடுக்கிற மாதிரி அன்னைக்கும் ஃபோன் நம்பரை எடுத்து அந்த ஆளுக்கு ஃபோனை போட்டு, என்ன அவர் அங்கே இருக்கிறாரா இல்லை வந்து பணம் தரல நீங்களாமே அப்படின்னோடனே அவர் பணம் வாங்கிட்டு போயிட்டாரேம்மா அப்படின்னு சொல்லி சுமிக்கிட்ட சொல்ல, இவ நான் வந்து சூர்யா கூட வந்து அஜால் குஜால் பண்ணிட்டு சத்தம் இல்லாமல் மறுநாள் காலையில் எப்பயும் போல கிளம்பி பணம் வாங்கிட்டேப்பா வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்ல, ஆஃபீஸ்க்கு நான் அப்படியே போயிடுறேன் கம்பெனிக்கு, நான் வந்து ஈவினிங் வந்துடுறேன்ப்பா, சாப்பாடு மத்தியான சாப்பாட்டுக்கு வர்றேன்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் ஆஃபீஸுக்கெல்லாம் போவேணா, நேராக வீட்டுக்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, சரின்னு சொல்லி நானும் நேராக வீட்டுக்கு போகிறேன். பார்த்தா வீட்டில் பார்த்தா இவங்க 3 பேர் இருக்காங்க. என் பெரியவன், சின்னமையன், இவ 3 பேர் இருந்துக்கிட்டு ரெடியாக இருக்காங்க. போகும்போதே நான் கணிச்சிட்டேன், ஆகா ரைட்டு இன்னைக்கு ஏதோ அடி விழுக போகுது, ஏதோ அவங்க திட்டத்தோட தான் இருக்காங்க, ஒருவேளை நம்ம குட்டு பப்பு வெளிப்பட்டுருச்சு போல, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் பேசாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்க்குறேன் திருடை மாதிரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்னு. என் கண் பார்வையிலே கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கே போனீங்க அப்படின்னாங்க. பழனிக்கு போயிட்டு வர்றேன்.
எங்கே போய் எப்போ கிளம்புனீங்க? காலையில் கிளம்புனேன். பணம் எப்போ கொடுத்தாங்க? பணம் காலையில் தான் கொடுத்தாங்க, வாங்கிட்டு பஸ் ஏறுறேன் அப்படின்னு. பொய் பேசக்கூடாது, பொய் பேசுனா மூஞ்சி மோரெல்லாம் உடச்சி விட்டுருவேன் அப்படிங்கிறா சுமி. அவள் பெரிய ஆங்காரக்காரிங்கிறது தெரியும். நானும் வந்து சமாளிச்சு சமாளித்து பார்க்குறேன். நீங்கள் எங்கே போனீங்க எங்கே வந்தீங்கிறதெல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லி சத்தியம் பண்ணுறேன். உங்கள் அம்மா மேலே பண்ணுங்கிறாங்க, பண்ணுறேன், அது இதுங்கிறேன் அப்போவே. ஆனால் கடைசியில் அடித்தாங்க பாருங்க என்னைய, பொட்டரிய காட்டி பெரியவன் கராத்தை வெட்டு இங்கே கொடுத்தேன். இவ வாயில படுக்க போட்டு தேங்காய் குத்துறதை வச்சு வாயில நங்கு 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 நங்குன்னு குத்தி வாய் பூரா பிளட்டு, அப்படியே பார்த்தா ரத்தம் ஒழுகுது. யாருக்கிட்டையாவது நான் காட்டணும்ல, வேற என்ன பண்ணுவேன்? வீடியோ காலில் சூர்யா கிட்ட காட்டினேன். இங்கே பாரு என்னை அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடச்சி விட்டாங்க இங்கே பாருன்னு சொல்லி பார்த்தா இது என்ன படம், குருதி புனல், கமலஹாசன் இருப்பார் பாருங்க, கடைசி சீனு, அப்படியே மண்டை கிண்டெல்லாம் அடிபட்டு கண்ணு புருவம் இமையெல்லாம் வீங்கி போய் அந்த மாதிரி இருந்தேன் நான். அவ்வளவு மோசமான அடி வாங்கிட்டு வீடியோ காலில் சூர்யாட்ட காட்டுறேன். சூர்யா பார்க்குறான், இனிமேலும் நீங்கள் இருக்காத, நீ கிளம்பி வந்துரு, உன்னைய நான் வச்சு காப்பாத்துறேன், இல்லை நீ என்னைய வச்சு காப்பாத்து, உனக்கு மதுரையே வேணாம், நீ கிளம்பி திருப்பூருக்கு வா அப்படின்னு சொல்லி அப்பதான் முத முத சுமியை விட்டு பிரிஞ்சு சூர்யாவே கதின்னு சொல்லி முழுக்க வந்ததுக்கு காரணம் அதுதான். இத்தனை நாள் என் மனசுல உள்ளதை நான் உங்கள்கிட்ட உடச்சி விட்டுட்டேன். அவ்வளவு தூரம் கொடுமைக்காரி சுமி. வாழ்க்கையில வந்து நல்லதே பண்ண மாட்டா. அடிக்கிறதுல ஒன்னா நம்பரு, ரவுடிசம், ரவுடித்தனம். தான் தான் அப்படி ஆளு தான் பார்க்கறதுக்கு எலும்பு எறும்பு மாதிரி இருக்கா, ஆனா அடி ஒண்ணு ஒண்ணு இடி மாதிரி கொடுப்பான். சூர்யா என்ன அடிக்கிறா? அன்னைக்கு வந்தப்போ சூர்யாவே அடிச்சான்னு சொன்னது உண்மைதான். சூர்யா சொல்றா நான் தான் அவளை அடிச்சேன்னு சொல்லி, ஆனா சுமி சொல்றா நான் தான் அவளை அடிச்சேன்னு. ரெண்டு பேரும் கட்டி உருண்டுருக்காளுக. ஆனா அடி வாங்கினதுல வந்து அவ தான் இவகிட்ட நிறைய வாங்கியிருக்கா. சூர்யா வயித்தை கூட காட்டினா, அடி வயித்தை அங்க பாருங்க, அவ இந்த மாதிரி அடிக்கிறா ராட்சசி முண்டை அப்படின்னு சொல்லி ஏன் முன்னாலே சொல்றா சூர்யா. அந்த அளவுக்கு சுமி வந்து ஒரு பயங்கரமான ஒரு ராட்சசி. அப்பதாங்க முத முத நான் வர்றேன் சூர்யாவே கதின்னு சொல்லி. அப்ப யார் காரணம் நீங்க சொல்லுங்க? ஏன் நான் அவகிட்ட சூர்யா கிட்ட வாங்குற அடி உதையாவது கம்மி, ஏதோ அடிச்சமா புடிச்சமான்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு நாளோ மாசத்துக்கு ஒரு நாளோ தான் என்னைய வச்சு துவைப்பா. ஆனா இவ நித்த நித்தம் இவளுக்கு எப்பப்போ கோவம் வருதா, இவளுக்கு எப்பப்போ ஆத்திரம் வருதா, அப்போ பூரா என்னை அடிச்சு துவைப்பா. நான் என்ன துணியா இல்லை நான் யாரு? இவளும் என்னை வந்து எத்தனையோ தடவை கொட்டையை பிடிச்செல்லாம் நசுக்கியிருக்கா, உள்காயத்தை ஏற்படுத்தியிருக்கா. ஆனால் இவ அளவுக்கு இல்லை, இவ காயம் படுற அளவுக்கு அடிப்பா. ஆனால் அவ ஊம காயமாக கொடுப்பா சுமிங்கிறவ. இதுதான் உண்மை. ஆக மொத்தத்தில் மத்தளத்துக்கு ஒரு பக்கம் இடினா எனக்கு ரெண்டு பக்கம் இடி, உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. அந்த கதையை என் கதை அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. நீங்கள் நினைக்கிறீங்க சுமி பாவம், Sumi for justice, Sumi army, நம்பவே நம்பாதீங்க. முழுக்க முழுக்க அடிதடிக்கு பேர் போனவ. இன்னும் ஒரு வைஜெயந்தி ஐபிஎஸ்ஸாக மாற வேண்டியவ. தப்பித்தவர் இவ ஒரு விஜயசாந்தி, சரியா? ஏறி ஏறிலாம் அடிப்பா. இந்த கோவை சரளா அடிப்பா பார்த்தீங்களா? அவளுக்கும் கோவை சரளாவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கும் பார்த்தீங்களா? கோவை சரளாவும் சிகப்பு, இவளும் சிகப்பு.
கோவை சரளா அம்மாவும் அப்பாய் மாதிரியே மூஞ்சியை வச்சுக்கிறோம், இவளும் அப்பாய் மாதிரியே மூஞ்சியை வச்சுக்கிருவா. யாரு? சுமிங்கிறவளும் நடிப்பு அடிச்சுட்டு அடிக்காத மாதிரியே நடிப்பா. அடிச்சுட்டு முதல் போனு நான் என் மாமனாருக்கு அடிக்கிறதுக்கு முன்னால் இவ போன் பண்ணிடுவா, இந்த மாதிரி உங்கள் மருமையை என்னை அடிச்சு விட்டாரு உங்கள் இவர் அப்படின்னு சொல்லி என் மாமனார்கிட்ட முத ஆளாக கம்ப்ளைண்ட் பண்ணிடுவா. நான் திருப்பி ரெண்டாவது கால் நான் பண்ணுவேன். அவரே போனவையா என் மகளை நீ தான் அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்க, அடிச்சுவிட்டு நீ நல்ல மாதிரி நடிக்கிறியா அப்படி மாதிரி. மாமா சொன்னா கேளுங்க மாமா, அவதான் மாமா. ஏ நிப்பாட்டியா, எனக்கு தெரியாதா, நீ தான் அந்த அப்ப நான் ஆள் ஆஜானு பகுவா இருப்பேன் பயில்வான் ரங்கநாதன் மாதிரி, நீ தான் அவளை அடிச்சு துன்புறுத்தி இருப்ப. அந்த பிள்ளை பாவம் எலும்பா இருக்கு துரும்பா இருக்கு, அதை உன்னை அடிச்சுச்சா? இதை நாங்க நம்பணுமா? போய் வேலையை பார்த்துட்டு இன்னி ஒரு கதை மாதிரி பண்ணனா உமான ஹராஸ்மெண்ட்ல உன்னை உள்ள தூக்கி போட்டுருன்னு சொல்லி என் மாமனார் அப்பவே சொன்னார். அதுல இருந்து என் மாமனார்கிட்ட நான் ஒழுங்கா பேச மாட்டேன். என்ன மனுஷன் இவரு, நம்ம அடி வாங்கிட்டு நம்ம போன் பண்ணா அவ அதுக்கு முந்திக்கிறா. இந்த சொல்லுவாங்கல்ல, <clears throat> ரெண்டு பேரும் அடிச்சுக்கிருவாங்க, யாரு போய் முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்களோ அவங்க கம்ப்ளைண்ட் தான் போலீஸ் எடுப்பாங்க. அதை மாதிரி நான் அடி வாங்கியிருப்பேன். கடைசியில பார்த்தா இவ முந்திக்கிருவா. முந்திக்கிட்டு அவங்க அப்பாட்ட ஒப்பாரி வைப்பா, அப்பா என்னை அடிச்சு விட்டாருப்பா, என்னை மிதிச்சு விட்டாருப்பா அப்படின்னு சொல்லி இவ அடிச்சதும் இல்லாம எப்படி உலக தெளிவுலையும் 1ஆம் நம்பர் தெளிவு, ரூபா நோட்லையுமே 9 ரூபா நோட்டு, பயங்கரமான ஆளு, கிரிமினல் மைண்டு, புத்தி ஷார்ப்பா இருக்கும். நான் என்ன சொல்றேன், நீங்க நம்பாதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எப்படா எனக்கு விடிவு காலம் வரும்னு தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் சினேகா ஃபங்க்ஷன் அவார்டு வந்துச்சு. சூர்யாவை பார்த்தேன், மனம் விட்டு பேசினேன், போயிட்டேன் கிளம்பி. இதுதான் உண்மை. எனக்கும் சூர்யாவுக்கு தான் கெமிஸ்ட்ரியிலேருந்து பிசிக்ஸ் பயாலஜி எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். சுமி கூட போனேன்னு வைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி 10 நாள் தாங்காது. நேற்று அந்த அம்மா சொல்லிச்சு பார்த்தீங்களா, நீங்கள் 10 நாள் அங்கே போவீங்க, 11வது நாள் பெட்டியை கட்டிட்டு வந்துடுவீங்க. அப்போ சூர்யா உங்க கூட இருக்க மாட்டா, அவள் கால் கிளப்பி எங்கிட்டாவது போயிடுவா, சிங்கப்பூர் மலேசியா துபாய்னு போயிடுவா. அப்புறம் நீங்கள் நக்கிட்டு தெரிய வேண்டியதுதான். உங்கள் அம்மாவாவது முன்னால் இருந்துச்சு, எதை சோறு செஞ்சு கொடுக்கும். இனிமேல் யாரையும் சோறு செஞ்சு கொடுத்து நீங்கள் வாங்கி சாப்பிட முடியாது. எப்போ எதில் எதை வைப்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது. யாராவது உங்கள் எதிரிகளே வந்து நான் வந்து சம்பளம் இல்லாத வேலைக்காரவங்களா இருந்து வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு உட்காந்து உங்களுக்கு சோத்துல விஷத்தை வச்சு ஸ்லோ பாய்சன் உங்களை கொன்றுவாங்க. இது உங்களுக்கு தேவையா? அதனால அனுசரித்து சூர்யாவே கதின்னு முழுக்க இருந்துருங்க, சுமியை நம்பாதீங்கன்னு சொல்லி நேத்தே சொல்லிட்டாங்க. அதனால இனிமே எனக்கு முழுக்க முழுக்க only one and for lovely S and S Sikka Suriya, பழைய அந்த டபுள் எஸ் தான். என் கையில் அந்த ஓடுற அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, இது இனிமே உண்மையிலேயே இது எஸ் சிக்கா, இந்த இதய துடிப்பு அப்படியே வந்து எஸ் சூர்யா முடியுது. இதுதான் இனிமேல் நாங்கள் தான் உலகம். எனக்கு சூர்யா, சூர்யாவுக்கு நான், எனக்கு தான் அவள் சிம்ரன், நயன்தாரா, சிலுக்கு எல்லாமே அவள் தான். எதா இருந்தாலும் அவளுக்குன்னா எனக்கு நான் அவ்வளோதான் முடிச்சுக்கிருவோம். சுமி பக்கம் இனிமேல் போங்கன்னு யாரும் என்னை கம்பல் பண்ணாதீங்க, ஓகேவா? நன்றி. நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுங்கள். இதுதான் சுமியோடைய ரகசியம், தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல? ஓகே. 6 மணி லைவில் கமெண்டில் வந்து பதிலை சொல்லுங்கள். பாய்.